இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கார்த்திகை தீபம் கொழுக்கட்டை தாங்க செஞ்சு காமிக்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பாலா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. வந்து ஓலையில் அவிப்பாங்க. ஆனால் நான் இன்றைக்கி இட்லி குக்கரில் கொழுக்கட்டை பண்ணி காமிக்கிறேன். இன்றைக்கி அதுக்கான தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு 3 கப்பு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இது வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வறுத்து வச்சுருக்கிறேன். பச்சரிசியை நனைய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வறுத்து வச்சுருக்குறேங்க. 3 கப் எடுத்துருக்கிறேன். அப்புறம் நிலக்கடலை பருப்பு ஒரு 1/4 கப் எடுத்துருக்கிறேன். இதுவுமே வறுத்து வச்சாச்சு. இது வந்து சிறுபயிறு, பாசி பயிறுன்னு சொல்லுவாங்களா, அது வந்து ஒரு 1/4 கப் எடுத்துருக்கிறேன். இதுவுமே வறுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் ஒரு பாதி முறை எடுத்துருக்கிறேன். சின்ன தேங்காவிலேருந்து ஒரு பாதி முறை தேங்காய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் 1 கப்பு சீனி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து 1.25 கப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் மைல்டாக இனிப்பு இருக்கட்டும் வந்துட்டு 1 கப்பு எடுத்துருக்கிறேன். அப்புறம் தேவைக்கு ஒரு 4-5 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு. இதுதான் தேவையான பொருளுங்க. இது வந்து திருநெல்வேலி பக்கம் கொழுக்கட்டை, ஓலை கொழுக்கட்டையாக பண்ணுவோம். இன்றைக்கி இட்லி குக்கரில் வச்சு கொழுக்கட்டை பண்ணி காமிக்கிறேன். அதுக்கான இந்த இது வந்து வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து திரிச்சிட்டு வந்துடலாம். 1 2ஆக திரிச்சிட்டு வரணுங்க. ரொம்ப நைஸாக திரிக்கக்கூடாது. ஜாரில் போட்டு திரிச்சிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்துட்டேன். நர நரன்னு திரிச்சுக்கோங்க. எடுத்துருக்கேன், அதில் கொட்டி வச்சுக்கிறேன். அடுத்தால சிறுபயிறு போட்டு திரிச்சிட்டு வந்துடலாம். பாசி பயிறு இதுவும் நர நரான்ட்டு 1 2ஆக திரிச்சுக்கோங்க. இதுவுமே திரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு பாசி பயிரையும் நிலக்கடலையும் திரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். அப்போ தான் ஜாரில் திரிக்க முடியும். தேங்காய் ஃபஸ்ட்டு திரிச்சோன்னா அது அப்படியே ஒட்டிக்கும். அப்புறம் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயையும் திருவிட்டு வந்துடுறேன் அப்படியே மிக்சியில் போட்டு. தேங்காவும் திரிச்சிட்டு வந்தாச்சுங்க. பவுலில் கொட்டிக்கலாம். அப்புறம் பச்சரிசி மாவு 3 கப்பு மாவு கொட்டிக்கலாம்.
அப்புறம் சீனி ஒரு கப்பு கொட்டிக்கலாம். 4-5 ஏலக்காய் இடித்து வச்சுருக்க ஏலக்காய் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். மாவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டு பிசையணும். டக்குன்னு தண்ணி ஊற்றிடக்கூடாது. பிசையும் போது கொஞ்சம் உதிரியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு லைட்டாக தண்ணி பதத்தில் பிசைஞ்சால் போதும். இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சு எடுத்திங்கன்னா நல்லா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இட்லி தட்டில் அப்படி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் கொழுக்கட்டை பிடிக்கணும்.
எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சுங்க. எல்லா கொழுக்கட்டையும் இட்லி தட்டிலே பிடிச்சி வச்சுட்டேன். இந்த ஆல்ரெடி ஓலை கொழுக்கட்டை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். ஓலையில் வச்சு வேக வச்சுருப்பேன். சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
அதுக்கான லிங்கு கொடுக்குறேன், சேனலுக்குள்ளே பாருங்கள்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்லி குக்கரில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுட்டேன். இதை வந்து எடுத்துகிட்டு போய் இட்லி குக்கரில் வச்சிடலாம். நான் இட்லி குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதை கொதிச்சுட்டுங்க. கொஞ்சம் கால் வாசி கொஞ்சோண்டு ஊற்றி வச்சுக்கோங்க. உள்ளே வச்சிடலாம்.
மூடி போட்டு மூடி ஒரு 1/4 மணி நேரம் விட்டுருங்க, வேக விட்டுருங்க. இட்லி குக்கரை மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக விட்டுடலாம். வேக வச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். திறந்து காமிக்கிறேன். கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டுங்க. நல்லா வெந்திருக்குது. வேக வச்ச கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகை தீபம் கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருப்பேன். கார்த்திகை தீபத்துக்கு இப்படி ஓலை கிடச்சிச்சின்னா ஓலையில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஆல்ரெடி சேனலில் ஓலை கொழுக்கட்டை போட்டிருக்கேன், அதை பார்த்து ஓலை கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கார்த்திகை தீபத்துக்கு நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி நீங்களும் கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணி சாப்பிடுங்க. சூப்பரான கார்த்திகை தீபம் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்க்கலாமா? டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை பண்ணி சாப்பிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.